ஹாய் மக்களே, வணக்கம். ஸோ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிங்க பார்ப்போம். ஸோ அதாவது நான் வந்து ஈரோடு வந்திருக்குங்க. அ- அதாவது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு நம்மளுடைய, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஈரோட்டில் இருந்தோம், சரிங்களா? அப்போ வந்து ஒரு நண்பர், அந்த நண்பர் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆட்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஜிஹெச்சில் தாங்க. அதான் சரி பார்க்கலான்ட்டு வந்தேன். அப்படியே பார்த்துட்டு ஏன்னா அப்படியே கிளம்பிட்டு இருக்கேன். இப்போ வந்து திருப்பூர் கிளம்பிட்டு இருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டணுங்க. இங்கே வந்து இப்போ நான் இருக்கிற வீதி பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் வீதி பேர் பாருங்களேன், என்ன பாவாடை வீதி. வீதி பேர் பாருங்க, பாவாடை வீதி. ஓகேங்களா? இங்க பாருங்க, பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, பாவாடை வீதி. ஓ பார்த்தீங்களா எப்படி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க பாரு. பாவாடை வீதி, ஜட்டி வீதி, ஜாக்கெட் வீதி அப்படின்ட்டு. சரி ஓகேங்க, அப்படியே போலாங்களா? இப்போ என்னன்னா கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகணுங்க. இப்போ ஜிஹெச் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா மேம்பாலம். இப்போ நம்ம கீழே போயிட்டு பெருந்துறை ரோடு போகணும். பெருந்துறை ரோடு போகணும். அந்த துளசி கபே அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த அந்த கார்னரில் தான் வந்து பஸ்ஸு நிற்கும், திருப்பூர் பஸ் எல்லாம் நிற்கும். சரிங்களா? ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னைக்கு வந்து அமாவாசை, அதாவது அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் ஆறரைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலில் வந்து இன்னைக்கு வந்து அதாவது உக்கிர பிரத்யங்கிரா தேவி அப்படின்ற சாமி, அம்மன் சாமி ஆஹ் யாகமெல்லாம் வளர்த்தி சிறப்பு பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. பட் அது பார்க்கலான்னு நினச்சேன், இன்னைக்கு இங்கே வர வேண்டியதாக போச்சு. சரி ஓகே. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் எந்த ரோடுங்க? ஆ அந்த ரோடு தான், அந்த ரோடு. அதாவது ஆஹ் மூணு வருஷத்துக்கு முன்னாடிங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து இங்கே ஈரோட்டில் தான் எங்கள் அம்மாவை வந்து அட்மிட் பண்ணியிருந்தேங்க. உடம்பு சரியில்லை, அதாவது ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மூளை நரம்பியலில் வந்து அதாவது பக்கவாதம் மாதிரி வந்து அட்மிட் பண்ணியிருந்தோம். சரி, அங்கே என்னென்ன அந்த டாக்டர் என்னங்கன்னா எதுவுமே வந்து சிறப்பாக வந்து செய்ய மாட்டேங்கிற அப்படிங்க. ஆனால் அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா அந்த மூளை நரம்பியல் டாக்டர் கிடையாதுங்க. அதாவது அவர் வந்து பொது மருத்துவம் எம்டிங்க. எம்டி அதாவது நம்மக்கிட்ட ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன இருக்குது, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கண்டறிஞ்சு அதுக்குண்டான வைத்தியம் பார்க்கணும் தாங்க அந்த ஒரு சிறந்த மருத்துவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரோக் வந்து படாத பாடு பட்டுட்டு இருக்குங்க. ஆனால் சரியான வைத்தியமே பார்க்கல. கடைசி வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த டாக்டருடைய ஃப்ரெண்டுங்களாம்மா, அவர் தான் வந்து மூளை சிறப்பியல், அதாவது மூளை நரம்பியலுடைய சிறப்பு மருத்துவர். அப்புறம் அவருக்கு சொல்லி அவர் வந்து பார்த்தாருங்க. அவரும் வந்து பிசியோதெரபிஸ்ட் ரெண்டு பேரும் வந்து பார்த்தாங்க. அவர் வந்து பார்த்துட்டு கரெக்டாக டேப்லெட்டு மாத்திரைலாம் எழுதி கொடுத்துட்டு போனார். அப்புறம் வந்து ஸ்கேன் ஒன்று எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து எடுக்க சொல்லிட்டு போனார். சரிங்களா? அப்புறம் வந்து போயிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் அவர் பார்த்தீங்க அப்படின்னா சரி ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் சரி அப்படின்ட்டு நாங்களும் மறுபடியும் வந்து அதே மாதிரி ஸ்ட்ரோக் மாதிரி வர்றது, வலி பயங்கரமாக கத்திக்கிட்டே கிடக்குதுங்க. சரி நாங்கள் போயிட்டு அந்த டாக்டர்கிட்ட என்னன்றோம் தெரியுங்களா, சார் அந்த டாக்டர் வந்து வர சொல்லுங்க, அவர் வந்து பார்த்தாருன்னா அவர் தான் ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னார். அவர் வந்து ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தாச்சு, அவர் வர சொல்லுங்க அப்படின்னா அவரெல்லாம் வந்து வரமாட்டாருங்க, அவரெல்லாம் வந்து ரவுண்ட்ஸில் இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து எங்கெங்கே கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரெல்லாம் வந்து வரமாட்டார், நீங்களே கொடுங்க ஸ்கேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஸ்கேன் பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்ட்டார். அப்போ நார்மலாக இருக்குது அப்படின்னா அப்போ எதுக்கு அந்த வலி வருது? அதாவது மூளைக்கு போகுது பார்த்தீங்களா, அந்த ரத்த குழாயில வந்து அடைப்பு இருக்குதுங்க. அதாவது அடைப்பு இருந்தால் தான் ஸ்ட்ரோக் வரும், பக்கவாதம் மாதிரி வரும். அது ஒரு கை ஒரு கால் வந்து வராமல் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பேச்சும் வராமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் நர்ஸ் இருப்பாங்க, பழைய அதாவது பழைய நர்ஸுங்க, ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக வேலை செய்கிற நர்ஸுங்கெல்லாம் இருக்காங்க. அப்புறம் அவங்க கிட்ட அதில் வந்து என் தங்கச்சிக்கு வந்து ஒரு நர்ஸும் வந்து நல்லா பழக்கமாயிட்டாங்க. அப்புறம் அவங்க கிட்ட சொல்லி அந்த டாக்டர் எங்கே இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லி கே கேட்டதுக்கு வந்து அந்த நர்ஸும் வந்து நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், ஆனால் வந்து நீங்கள் வெளியில் சொல்லிடாதீங்க, ஏன்னா என் வேலை போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் பேர் மட்டும் அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லுங்க அப்படின்ட்டான். ஆனால் எங்கே இருக்காருலாம் சொல்ல மாட்டோம், ஆனால் இங்கே தான் இருக்குது, அவரு இங்கே தான் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு ஈரோட்டில் தான் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, ஹாஸ்பிட்டல் வச்சுட்டாருன்னா இப்போ எங்கே இருக்குது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி, சரி அவர் பேர் சொல்லுங்கள், ஹாஸ்பிட்டல் பேர் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் அங்கே போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நான் தான் சொன்னேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா என் வேலை போயிடும் அப்படின்ட்டு. அப்புறம் கையில் காலில் விழுந்து அப்புறம் ஒரே ஒரு எழுத்து மட்டும் சொல்லிச்சிங்க, சரிங்களா? அந்த எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் பேர் வந்து பி அப்படின்னு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த டாக்டர் பேர் வந்து கணேஷ் அப்படின்னு மட்டும் சொல்லிருச்சுங்க. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸுக்கு வந்து ஒரு நூறுரூவாயை கையில் கொடுத்து அது கேட்டது. கேட்டு வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்லிச்சிங்க. சரியா? இப்படியெல்லாம் வந்து இந்த ஈரோட்டில் வந்து ஹாஸ்பிட்டல் பேர் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இவங்க என் தங்கச்சி வீட்டுக்காரு கோர்ட்டில் இருக்கிறார், கோர்ட்டு ஸ்டாஃபாக இருக்கிறாரு. பட் ஆனால் அவர் நினச்சிருந்தா அந்த டாக்டர் மேலே சட்டப்படி வந்து வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்குலாம் அவர் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து மருத்துவத்துறையில் வந்து எப்படி என்ன அப்படின்றது தெரியாது. ஏன்னா நம்ம எதுவும் தெரியாமல் நம்ம அவங்க மேலே வந்து கேஸ் போடவும் முடியாது. ஸோ ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி டாக்டர்லாம் வந்து அந்த டாக்டர் வந்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா இ அப்படின்ற ஆரம்பிக்குங்க அந்த டாக்டர் பேர். ஓகே மக்களே, கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகாதீங்க முடிஞ்ச வரையும். ஓகே மக்களே, எனக்கு வந்து பஸ்ஸு வந்துருச்சு. ஓகேங்களா, கிளம்புறேன். பாய்.